வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா tirunelveli மாவட்டத்திலேயே மிகப்பெரிய சைட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக இடம் வாங்கணும்னு கனவு கண்டுட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு ஒரு நாள் பிளாட்டு கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க நம்ம சைட்டை போய் பார்ப்போம். இதுதான் tirunelveli மிகப்பெரிய சைட்டு, மாநகராட்சி எல்லையில் இருக்குங்க. பக்கத்தில் இன்ஜினியரிங் காலேஜெலாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம பேட்டுக்கு வந்து ஐம்பது அடி ரோடு. மொத்தம் அந்த சைட்டில் நாலாயிரம் பிளாட் இருக்குங்க. மிகப்பெரிய சைட்டு, நாலாயிரம் பிளாட் இருக்குது. ஒரு ஊரே இருக்குது. நாலாயிரம் பிளாட்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய சைட்டுன்னு. சைட்டில் பூராமே உங்களுக்கு ஐம்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, நூற்றி பத்து அடி ரோடு. இதில் ஸ்பெஷல் என்னென்னா ரிங் ரோடும் இந்த சைட்டு வழியாக தான் வருது. நேராக வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். நூ நூறு அடி மேற்கு புறவழிச்சாலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரோடு வந்து தென்காசி ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோர் வேல கல் ஊனியிருப்பாங்க. எம்எஸ் யூனிவர்சிட்டி பக்கத்தில் கல் ஊனியிருப்பாங்க. அது பண்ண வழியாக வந்து நம்ம வெட்டினரி காலேஜ் இருக்குது, வேப்பங்குளம் வெட்டினரி காலேஜ் வந்து அதுலேருந்து சைட்டு வழியாக வந்து தாழையூத்து மதுரை பைபாஸுக்குள்ளே போய் ஜாயிண்ட் ஆயிரும். இங்கே நேராக வந்தால் பார்த்துக்கலாம். எல்லாமே ஐம்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு. கங்கை கொண்டா சிப்காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து இந்த சைட்டில் இடம் வாங்கிக்கலாம். நீங்கள் வீடு கட்டணும்னு இடம் வேணும்னு ரொம்ப தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த சைட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சைட்டு சூப்பரான சைட்டு. இந்த சைட்லேருந்து நீங்கள் வந்து கங்கை கொண்டா சிப்காட்டு ஈஸியாக வேலைக்கு போய்க்கலாம். நாளைக்கு உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க பக்கத்தில் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. ரிங் ரோடு வந்தது அப்படின்னா உங்களுக்கு எம்எஸ் யூனிவர்சிட்டி ராணியண்ணா காலேஜ் டச் வந்துடும். இடது பக்கம் போனீங்கன்னா அந்த டச் வந்துடும். வலது பக்கம் போனீங்கன்னா சங்கரன்கோவில் ரோடு, மதுரை ரோடு வந்துடும். வடக்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தச்சநல்லூர், தச்சநல்லூர் டவுனுக்கு போயிடலாம். அப்புறம் முத்துராம் தேட்டருக்கு போய்க்கலாம், ஜங்ஷன் போய்க்கலாம், வண்ணார்பேட்டைக்கும் நீங்கள் போய்க்கலாம். அதனால் சூப்பராக இருக்கும். இந்த சைட் வந்து மைய பகுதியாக நாளைக்கு சிட்டியில் மைய பகுதியாக பெரிய சிட்டியாக உருவாக போகுது. இது நம்ம பேட்டுக்கு வந்து நூற்றி பத்து அடி ரோடு, நம்ம பேட்டுக்கு வந்து அறுபது அடி ரோடு, போஸ்ட்டுக்கு அந்த பக்கம் ஐம்பது அடி ரோடு இருக்குது. ரெண்டும் சேர்த்து நூற்றி பத்து அடி ரோடு. இதில் ஸ்பெஷல் என்னென்னா அந்த ரோடு நேராக போய் மேற்கு புறவழிச்சாலையில் ரோட்டில் தான் மேற்கு புறவழிச்சாலை வருது. இதுலேருந்து ஒரு முந்நூறு மீட்டரில் தெற்க தெற்க போனீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டரில் மேற்கு புறவழிச்சாலை கல் ஊனிருப்பாங்க. நீங்கள் நேராக வந்தால் பார்த்துக்கலாம். கரண்டெல்லாம் வந்துட்டு வீடெல்லாம் இருக்குது, ஒன்று ஒரு வீடு இருக்குது. இதான் சைட்டு. மொத்தம் ஆறு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பிளாட்டோட அளவு வந்து அஞ்சரை சென்ட், நாற்பதுக்கு அறுபது. அப்ரூவ்டு பிளாட்டு தான். பார்த்தீங்களா, தாழையூத்து மில்லு தெரியுதா? தாழையூத்து மில் வர நம்ம மேற்கு புறவழிச்சாலை வரப்போகுது. தாழையூத்து மில்லு தெரிகிறதா? நம்ம நிற்க ஐம்பது அடி ரோடு. இதில் ஆறு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பிளாட்டோட அளவு வந்து அஞ்சரை சென்ட், அளவு நாற்பதுக்கு அறுபது, அப்ரூவ்டு பிளாட்டு தான். மா மாநகராட்சி எல்லையிலே இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி போட்டுக்கலாம், வீடு கட்டுறனாலும் வாங்கி போகலாம். பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நம்ம சைட்டில் வாங்க பார்ப்போம். பக்கத்தில் ரிங் ரோடு வருது, நம்ம அதை காட்டுறோம்.
இது சைட்டு பார்த்துக்கோங்க. அந்த தோட்டத்துக்கு அந்த பக்கம் தான் வருது. தோட்டம் தெரியுதா? தோட்டத்துக்கு தெற்கு பக்கம் தான் ரிங் ரோடு வருது. இதுதான் அந்த ரிங் ரோடு கல். மேப்பு பார்த்துக்கோங்க, எந்தெந்த ஊர் வழியெல்லாம் வருது. மொத்தம் மூணு ஸ்பேஸாக பிரிச்சிருக்காங்க. அதிலே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், மூணு ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க. மூணு ஸ்பேஸ், ஸ்பேஸ் ஒன்று, ஸ்பேஸ் டூ, ஸ்பேஸ் த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. தேவைப்படுற கண்டிப்பாக வாங்கி போட்டுக்கோங்க.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்.